தித்திக்கும்திருப்புகழ் நூற்றி மூன்று அருணகிரிநாதர். கோங்கிள நீரிழக வீங்கு பயோதரமும் பாங்கிய வேல்விழியும் இருள் கூரும் கூந்தலும் நீள்வளை கொள் காந்தளும் நூலிடையும் மாந்தளிர் போல் வடிவும் மிக நாடி பூங்கொடியார் கலவி நீங்க அரிதாகி மிகு நீங்கு உடனே உழலும் உயிர் வாழ்வு பூண்டடியேன் நெறியில் மாண்டிங்கனேன் நரகில் வீழ்ந்து அடையாமல் அருள் புரிவாயே. பாங்கியும் வேடுவரும் ஏங்கிட மாமுனியும் வேங்கையும் மாய்மரமின் உடன் வாழ்வாய். பாண்டவர் தேர்க்கடவும் நீண்ட பிரான் மருக பாண்டியன் நீரணிய மொழிவோனே. வேங்கையும் வாரணமும் வேங்கையும் மானும் வளர் வேங்கட மாமலையில் உறைவோனே. வேண்டிய போதடியர் வேண்டிய போகமது வேண்ட பெறாத உதவு பெருமாளே.